அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஃபால்ஸ், அதாவது இந்த அருவியை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அந்த இன்ஸ்டாகிராம் வந்து நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து எடுத்து போட்டிருக்காங்க வீடியோலாம். நாங்களும் பார்த்திங்கன்னா அந்த இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் அந்த இடத்துக்கே வந்திருக்கோம். இந்த இடம் வந்து எங்கே இருக்குது, எந்த பகுதியில் இருக்குது, இதுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபால்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து காரில் இல்லைன்னா டூ வீலரில் தான் வர முடியும். மற்றபடி இந்த ஃபால்ஸுக்கு, இந்த அருவிக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, வா போக்குவரத்து வசதியுமே கிடையாது. அதனால் நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வரதா இருந்தால் உங்கள் சொந்த வாகனத்தில் வாங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் தூரம் தான் பார்த்திங்கன்னா அந்த வாகனத்தில் வர முடியும். அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் மேலே வந்து எந்த ஒரு கடையும் எந்த ஒரு சாப்பாடுமே கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு எதுவும் தேவை அப்படின்னா கீழேருந்தே வாங்கிட்டு போயிருங்க. மற்றபடி வந்து மேலே எதுவுமே கிடைக்காது. நாங்களும் பார்த்திங்கன்னா வந்த நேரம் மதியான நேரம் அப்படிங்கிறனால இங்கே வந்து அதிக அளவில் பசி ஆகிட்டு எங்களுக்கு. அதனால் நாங்கள் கீழே பார்த்திங்கன்னா வர வழியிலே சாப்பாடு வாங்கிட்டு மேலே வந்து நாங்கள் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்த வாகனத்தை ஒரு பகுதியில் விட்டுட்டு அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும் இந்த அருவிக்கு போகக்கூடிய பகுதி. ஆனால் செங்குத்தாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா வழியும் பார்த்திங்கன்னா முறையாக கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா கல்லும் முள்ளுமாக தான் கிடக்கும். கல்லும் முள்ளும் இந்த மண பாறை பெரிய பெரிய இதான் கல்லாக கிடக்கும். அதில் தான் பார்த்திங்கன்னா நடந்து கடந்து போனோம் அப்படின்னா இந்த அருவியை வந்து நம்ம அடைஞ்சிடலாம். இந்த அருவி வந்து பார்த்திங்கன்னா என்ன பேர் அப்படின்னா வள்ளி சுனை அப்படிம்பாங்க. இந்த அருவி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம வந்து ரொம்பையும் பார்த்திங்கன்னா ஒரு அமேசிங்காக இருக்கும். எதனால் அப்படின்னா நிறைய அருவியை பார்த்திங்கன்னா நீங்கள் உயரமான பகுதியிலேருந்து உழுது பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த அருவி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாறைக்கு இடையில கூடி போய் பார்த்திங்கன்னா குளிக்க மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. சரி, நம்மளும் போய் பார்க்கலாம் இந்த அருவி அப்படி எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறக்காண்டியா நம்ம இன்றைக்கி வந்தோம். வந்துட்டு நம்மளுடைய வாகனத்தை வந்து விட்டுட்டு பாருங்கள் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த இதில் என்ன என்னென்னா வழி பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறதுக்கு கார் வாகனம்லாம் போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னா, ஆனால் அது சுத்தமாக அது கிடையாது. வாகனம்லாம் போக முடியாது. இந்த ஜீப்பு வேணால் போகலாம் ஒழிய கார் எதுவுமே போக முடியாது. இன்னும் பார்த்திங்கன்னா மேலே போக போக அந்த வழி அப்படிங்கிறது ரொம்பவும் பார்த்திங்கன்னா மோசமாகிக்கிட்டே இருக்கும். அது வந்து நடந்து போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக கடினமான ஒரு பாதையாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து கீழே இந்த உங்கள் தோட்டத்துக்கு போகிறவங்க இருக்கிறதுனால இங்கே வந்து வழி ஓரளவு நல்லா இருக்குது. இதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா வழியே ரொம்ப மோசமாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு வழி. பாருங்கள் வழி எப்படி இருக்குன்ட்டு. வெறும் பார்த்திங்கன்னா கல்லும் பாறையுமாக தான் இருக்குது. சரியான வழியும் கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த செங்குத்தாக வேறு யாரும் இந்த இது வழி வர வர இந்த வழியெலாம் வயசானவங்க வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து ரொம்ப கஷ்டம் மேலே ஏறுறது. அதனால் இந்த பகுதிக்கு வந்து வயசானவங்க யாரும் வராதிங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வயசு திடகாத்திரமாக இருக்கவங்க மட்டும் வாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி பாறைலாம் கிடக்கு பாருங்க. இங்கே வழியே கிடையாது சுத்தமாக.
இந்த அருவிக்கு போகிறதுக்கும் பார்த்திங்கன்னா முறையான அனுமதி எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடு வழியாக நடந்து போய் தான் அந்த அருவி வந்து நம்ம வந்து குளிக்க முடியும். மற்றபடி எந்த ஒரு பார்த்திங்கன்னா முறையான அனுமதியோ இந்த மாதிரி நுழைவு கட்டணம் வாங்கி போகிற மாதிரியோ எந்த ஒரு அருவியுமே இது கிடையாது. அந்த மாதிரிலாம் எதுவும் நினச்சி வந்துடுறாங்க. இது ரொம்ப வந்து கஷ்டமாக அந்த காடு கரையெல்லாம் தாண்டி போனால் தான் இந்த அருவியை வந்து நம்ம பார்க்க முடியும், குளிக்க முடியும். பாருங்க எப்படி கிடக்குன்னு கல் மேலே. இதெல்லாம் நம்ம தாண்டி தான் போகணும். அப்படி நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸு ஒவ்வொருத்தங்களாம் எடுத்து போட போட பார்த்திங்கன்னா இந்த அருவி வந்து கொஞ்சமாக தெரிய வந்தது. நாங்களும் அதை நம்பி தான் வந்தோம். ஆனால் பாருங்கள், எங்களால் நடக்க முடியல, நின்றுட்டே இருக்கோம், ரொம்ப இளைக்குது. இவ்வளோத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த நம்ம வாகனம் நிறுத்தினதுலேருந்து இந்த அருவிக்கு வெறும் அரை கிலோமீட்டர் தான். ஆனால் அரை கிலோமீட்டர் நடக்கைக்கு நாங்கள் வந்து மூணு தடவை பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து உட்காந்து தான் போனோம். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவும் டயர்டாக ஆகிடுது இந்த இடத்துக்கு போகிறதுக்கு, அருவிக்கு போகிறதுக்கு. ஏன்னா இது வந்து சுத்தமாக வழியே கிடையாது. இங்கே பாருங்கள், ஒரே பாறைக்கு கல்லுமாக தான் கிடக்கும். இப்படி கூட தான் போகணும். ஆனால் அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் கப்புள்ஸு ஜோடி ஜோடியாக வந்துருந்தாங்க. நாங்கள் மூணு பேருக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா தனியாகவே வந்திருக்கோம். மேலே நாங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எங்களுக்கு எதிர்த்தாப்புலேயே குளிச்சுட்டு நிறைய பேர் அதுக்குள்ளே வந்துட்டு இருந்தாங்க, இறங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுபோக எங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா வயசு பசங்க தான், அந்த பொண்ணுங்க தான் அந்த மாதிரி அந்த இடத்துக்கு அதிக அளவில் வராங்க. நீங்கள் வந்து ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் மாதிரி இருக்கணும், ஒரு அமேசிங்காக இருக்கணும், ஒரு ரொம்பவும் பார்த்திங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க. இந்த அருவி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். ரொம்பவும் பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அருவி அப்படி எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா அந்த தக்கலை அப்படின்னு பக்கத்தில் வில்லுக்குறி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது இந்த அருவி. வில்லுக்குறியில் பார்த்திங்கன்னா வள்ளி சுனை அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் தான் அந்த அருவி இருக்குது. நம்ம வந்து இந்த அருவிக்கு தான் பார்த்திங்கன்னா ஓரளவு கிட்டத்தட்ட வந்துட்டோம். இந்த அருவி பக்கத்தில் சவுண்டு கேட்குது, அநேகமாக பக்கத்தில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி வந்து புல்லெல்லாம் வளர்ந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள் அடர்த்தியாக இருக்குன்னு. இப்படி கூட தான் போகணும். அநேகமாக இதில் உள்ள பாம்பு கிடந்தா கூட பூச்சி கிடந்தா கூட நம்மளுக்கு தெரியாது போல இருக்குது. உள்ளே ஓடி தான் பாருங்கள் போக வேண்டி இருக்குது எப்படியாவது. அருவி சவுண்டு பக்கத்தில் தான் கேட்குது. அநேகமாக நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். அருவி பக்கத்தில் நிறைய பேர் குளிக்கிறாங்க போல இருக்குது. விசில் சவுண்ட்லாம் கேட்குது. நம்ம வந்து வந்தது ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருப்பாங்க போல இருக்குது. ஒரு வழியாக அருவிக்கு வந்தாச்சு. இதாங்க அந்த அருவி கிட்டத்தட்ட. பாருங்கள் அருவி இப்போ தான் தண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஒருத்தன் உட்காந்து ஃபோனை பேசிகிட்டு இருக்கான் இங்கேயும் வந்து மேலே. அப்போ சிக்னல் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. அருவி வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு வேளை நல்லா உள்ள தள்ளி என்ன குளிப்பாங்களா என்னன்னு தெரில. சரி பார்க்க, தண்ணி நல்லா குறைவாக தான் போயிட்டுருக்குது. உள்ளே தள்ளி போய் நம்ம பார்க்கணும் எப்படி குளிக்கிறது இடம். அந்த பாறைக்கு இடையில கூடி குளிக்கணும் அப்படின்னாங்க. அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும் நம்ம.
அருவியில் வந்து ஏற்கனவே குளிச்சுட்டு தான் இருக்காங்க. அது நல்லா பசங்க நம்மளுக்கு முன்னாடியே வந்திருப்பாங்க போல இருக்குது. இதாங்க அந்த அருவியை பாருங்கள். தண்ணி நல்லா நீட்டாக இருக்குது. அதே சமயம் நல்லா குளிருது. இந்த நேராக தெரியுது பாருங்கள், உள்ளே தண்ணி விழுதுல, அதான் அந்த அருவி. இந்த ரெண்டு பாறைக்கு இடையில கூடி தான் போய் பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கணும். எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நல்லா இந்த இடம் சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி ஹிஸ்டாரிக்கல் மாதிரி பார்த்திங்கன்னா. ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிக அளவில் வந்தது அப்படின்னா யாரும் போகாதீங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஆபத்தானது. தண்ணி நார்மலாக குறைவாக விழும்போது மட்டும் இங்கே போங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு பாறைக்கு இடையில கூடி தான் போய் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த தண்ணி விழுதுல அங்கே குளிக்கணும். மேலேருந்து தண்ணி வந்து விழுவும். அது வந்து நல்லா பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம வந்த நேரம் பெரிய அளவில் இல்லை, குறைவாகவும் இல்லை, நார்மலாக விழுந்துட்டுருக்குது. அதனால் நம்ம வந்து தைரியமாக குளிக்கலாம். பாருங்கள், இந்த இது குளோடி தான் பார்த்திங்கன்னா நடந்து போகணும். நடந்து போகிறதுலே நம்மளுக்கு கிட்டத்தட்ட இடுப்பளவுக்கு தண்ணி இருக்குது. அதனால் தண்ணி அதிக அளவில் வரும்போது இங்கே யாரும் குளிக்க போகாதீங்க, அது ரொம்ப ஆபத்தானது. இந்த இடத்துக்கு வந்து வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வள்ளி சுனை அப்படிங்கிற பகுதியில் இந்த ஃபால்ஸுக்கு வந்து நீங்கள் குளிங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த இடம். மழை காலங்கள் அதிகமாக பெய்யும்போது வராதிங்க, அது ரொம்ப ஆபத்தானது. மழை வந்து குறைவாக இருக்கும்போது வாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு மூணு நாலு மணிக்குள்ளெலாம் அங்கே வந்து குளிச்சுட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் வராதிங்க, ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா இது காட்டு பகுதி, எந்த ஒரு பார்த்திங்கன்னா பாதுகாப்புமே கிடையாது. லேடிஸை கூப்பிட்டு வரவங்க சீக்கிரமாக பார்த்திங்கன்னா வந்து குளிச்சுட்டு போயிருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ரொம்ப டைம் ஆகுதுன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. காட்டு பகுதியில் எந்த ஒரு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹெல்ப்பும் கிடைக்காது, உதவியும் கிடைக்காது, யாரும் வரமாட்டாங்க. இந்த பகுதிக்கு வந்து முறையான அனுமதிலாம் கிடையாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி காட்டுப்பகுதியில் நடந்து வந்தால் அந்த அருவியில் வந்து குளி.